நமக்கு புனிதமிக்க ரமலானை நசீபாக்கி அதனுடைய இரவுகளையும் பகல்களையும் நோன்பினால் இபாதத்துகளினால் ஹயாத்தாக்கும் பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் குர்ஆனிலே பல நபிமார்களை பற்றி சொல்லிக் கொண்டு வருகிறான். ஒவ்வொரு நபிமார்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான நிலைகள் இருக்கும். நேற்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பார்த்தோம். அயராத உழைப்பை கொண்டு அழைப்பு பணியில் ஈடுபட்டார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறோம், வானத்தில் உயர்த்தப்பட்டார்கள். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அரசாட்சி கொடுக்கப்பட்டது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடும் கஷ்டத்தினால், கடுமையான நோயினால் அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். இத்தனை நபிமார்களுடைய வரலாறுகள் குர்ஆன் முழுக்க சொல்லப்பட்டாலும் அஹ்சனுல் கசஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அழகிய வரலாறு, ஒரு பியூட்டிஃபுல் ஹிஸ்டரி குர்ஆனிலே சொல்லப்பட்டது என்று சொன்னால் அது சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு. மிக அற்புதமான ஒரு வரலாறு. அல்லாஹு தஆலா எந்த வரலாறுக்கும் இந்த ஒரு டெர்மினாலஜியை, வார்த்தையை உபயோகப்படுத்தவில்லை. சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு சூரத்து யூசுப், அது ரொம்பவும் ஒரு அலாதியானது. ஹஜ்ரத் ஹாலித் பின் மஅதான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நாளை சுவனத்திலே இரண்டு சூறாக்கள் மக்கள் ரசித்து ருசித்து ஓதிக் கொண்டிருப்பார்கள். சூரத்து யூசுப் வ சூரத்து மரியம் யதஃபக்கஹு பிஹிமா அஹ்லுல் ஜன்னா. சாப்பிட்ட பிறகு ஒரு நல்ல உயர்தரமான உணவை சாப்பிட்டுட்டு நாம ஃப்ரூட் சாப்பிட்டா, ஆப்பிள், சாத்துக்குடி, தர்பூஸ், ஆரஞ்சு சாப்பிடும் பொழுது ஒரு அலாதியான இன்பம் ஏற்படும். நல்ல உணவை சாப்பிட்ட இன்பம், அதற்கு மேல் இது இன்னும் நமக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதை போல் இந்த சுவனத்து இன்பங்களை எல்லாம் அனுபவித்து விட்ட பிறகு அவர்களுக்கு அந்த பழங்களை சாப்பிடுவதை போன்ற இன்பம் தரக்கூடியது சூரத்து மரியமையும் யூசுஃபையும் ஓதுவது. இது சுவனவாசிகளுக்கு இன்பத்தை தரும் என்று சொன்னார்கள். அது மட்டும் அல்ல, அழகிய வரலாறுன்னு சொல்லும்போது ஒரு ஆள் ரொம்ப சூப்பரா வாழ்றாருப்பா, நல்ல என்ஜாய்மெண்டா வாழ்றாரு, ரொம்ப அழகான வாழ்க்கை வாழ்றாருன்னு யார சொல்லுவோம்? அவருக்கு நிறைய காசு இருக்குது, செல்வம் நிறைய இருக்குது, அவர் வீடு பெரிய பங்களா மாதிரி இருக்குது, அவருக்கு அற்புதமான பல கார்கள் இருக்குது, போற இடமெல்லாம் மரியாதை இருக்குது, எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ்கிறார். இவருடைய லைஃபை பார்த்து நாம சூப்பரான லைஃப்னு சொல்லுவோம். அப்படி நல்ல வாழ்க்கை வாழ்றார், ஒரு என்ஜாய்மெண்டா வாழ்றாருனால இதுதான் நினைப்போம். மாசத்துக்கு ஒரு கண்ட்ரிக்கு பறக்கிறார், தேவைப்படக்கூடிய இடத்தில் அவர் தங்கிக் கொள்கிறார், விதவிதமான உலக இன்பங்களை அனுபவிக்கிறார், இப்படிதான் நாம நினைப்போம். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த அழகிய வரலாறு இருக்குது, இதுதான் உண்மையான அழகிய வரலாறு. அல்லாமா ஆலூசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தப்சீர் ரூஹுல் பயானிலே சொல்வார்கள், வவஜ்ஹு அஹ்சனிஹா. ஏன் இந்த சூரா அழகாச்சு தெரியுமா? ஏன் இந்த ஹிஸ்டரி அழகான ஹிஸ்டரி தெரியுமா? காரணம் சொல்வார்கள், லிஇஷ்திமாலிஹா அலா ஹாசிதின் வ மஹ்சூத். பொறாமை பெறக்கூடிய ஒருவரும் இந்த வரலாற்றில் இருக்கிறார், அவர் மீது பொறாமை கொள்பவர்களும் இந்த வரலாற்றில் இருக்கிறார்கள் சொல்வார்கள். அதே போல் மலிக்கின் வ மம்லூக், இந்த வரலாற்றிலே அரசரும் இருப்பார், அவரே அடிமையாகவும் இருந்திருப்பார். அடுத்து சொல்வார்கள், வ ஷாஹிதின் வ மஷ்ஹூத். இந்த வரலாற்றிலே வேடிக்கை பார்த்தவரும் இருக்கிறார், வேடிக்கை பார்க்கப்பட்டவரும் இருக்கிறார். கிணற்றில் போட்டு வேடிக்கை பார்த்தார்கள், அங்கே அடிமையாக விலைக்கு நிற்க வைத்து வேடிக்கை பார்த்தார்கள். இரண்டுமே கலந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். வ ஆஷிகின் வ மஅஷூக். இந்த வரலாற்றிலே காதலனும் இருக்கிறார்கள், காதலிக்கப்பட்டவர்களும் இருப்பார்கள். வ ஹபசுன் வ இத்லாக். இந்த வரலாற்றிலே சிறை பிடிக்கப்பட்ட நிகழ்வும் நடந்தது, அவர் அதிலிருந்து வெளியேற்றப்பட்டதும் இருந்தது. இரண்டுமே இதிலே இருக்கிறது. வ தம்புன் வ அஃபு. இந்த வரலாற்றில் பாவமும் இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிழையும் இதிலே இருக்கிறது, வரலாறு காணாத ஒரு மன்னிப்பும் இதிலே இருக்கிறது. அடுத்து சொல்வார்கள், வ ஃபிராகுன் வ விசால். இதே சம்பவத்தில் பிரிவும் இருக்கிறது, அந்த பிரிவுக்கு பிறகு ஒன்று சேரக்கூடிய அந்த மகிழ்வான தருணமும் இதிலே இருக்கிறது. வஸகுமு வஸிஹா. இந்த சம்பவத்திலே மனநோயாக மாறிவிட்ட ஒருவருடைய வாழ்க்கையும் இருக்கிறது, அந்த மனநோயிலிருந்து வெளியேறிவிட்ட அந்த நிகழ்வும் இதிலே இருக்கிறது. வரஹ்லு வர்த்திஹால். பல்வேறு இடத்தில் பயணப்பட்டு பயணப்பட்டு இறுதியாக ஒரு உயர்வான இடத்திலே போய் தங்கி நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையும் இந்த வரலாற்றில் இருக்கிறது. இப்படி எந்த வரலாற்றிலும் கிடையாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அரசராக இருந்தார்கள், அடிமையாக இருக்கவில்லை.
அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோயாளியாக இருந்தார்கள், சிறை பிடிக்கப்பட்டவராக இருக்கவில்லை. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றில் சிறை பிடிக்கப்பட்டார்கள், அவர்களை யாரும் காதலிக்கவும் இல்லை, காதலிக்கப்படவும் இல்லை. ஒவ்வொரு நபிமார்களுடைய வாழ்க்கையிலும் ஓரிரு தன்மைகளும் சிறப்பு அம்சங்களும் ஸ்பெஷாலிட்டியும் இருக்கிறது என்று சொன்னால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை என்பது எல்லாவற்றையும் உள்ளடக்கி இருக்கிறது. அழகிய வரலாற்றின் ஆரம்பமே பொறாமையிலிருந்து ஆரம்பிக்கிறது. அழகிய வரலாற்றின் ஆரம்பம் சிறை பிடித்தலிருந்து ஆரம்பிக்கிறது. அழகிய வரலாற்றின் ஆரம்பம் அடியிலும் உதையிலும் தன்னை யாரும் வந்து தொடுவதற்கு கூட முடியாத ஒரு ஆதரவற்ற நிலையிலிருந்து ஆரம்பிக்கிறது. அதன் முடிவு, அதன் நடுப்பகுதி அரசவையின் சிறந்த வாழ்க்கையில் போய் நிற்கிறது. அதன் நீட்சியாக சிறை கம்பிகளுக்கு பின்னால் தள்ளுகிறது. அங்கிருந்து அவர்களை அமைச்சராக்குகிறது, அரசராக்குகிறது. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை ஒரு மனிதர் படித்து விட்டால் எப்படிப்பட்ட நிலை கிடைக்கும்? இப்னுல் அத்தா ரஹ்மஹுல்லாஹ் சொல்வார்கள், லா யஸ்மஉ சூரத யூசுஃப மஹ்சூன் இல்லா ஃபகத் இஸ்தராஹ இலைஹா. கவலையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர், என்னடா எனக்கு வந்த சோதனையே என்று நினைக்கக்கூடிய மனிதர், என்ன மாதிரி யாருக்குமே வரக்கூடாது என்ற மனிதர் நினைக்கும் மனிதர், நான் இந்த கவலையிலிருந்து வெளியாகி மறுபடியும் நான் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு வழி இருக்கா என்று நினைக்கக்கூடிய மனிதர், எப்படிப்பட்ட கவலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இதை படித்தாலும் அவர் அதிலிருந்து ராகத் பெற்று விடுவார். அவருக்கு அந்த கவலையிலிருந்து விடுதலை கிடைத்துவிடும். அவருக்கு அந்த எண்ணத்திலிருந்து மகிழ்ச்சியின் பக்கம் அவர் கொண்டு போய் சேர்த்து விடும். அப்படிப்பட்ட ஒரு அழகான வரலாறு தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு. ஒவ்வொருவரும் தன் குடும்பத்தோடு இந்த வரலாற்றை படிக்கவும் தெரிந்து கொள்ளவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். காலமெல்லாம் இந்த வரலாறு படிப்பினை கொடுத்து கொண்டே இருக்கும். 12-13 வயதில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த வரலாறு 80 வயது வரை பேசுகிறது. சிறுவனுக்கும் இந்த வரலாற்றிலே படிப்பினை இருக்கிறது, வாலிபனுக்கும் இந்த வரலாற்றில் படிப்பினை இருக்கிறது, ஒரு பெண்ணால் ஈர்க்கப்படக்கூடியவனுக்கும் வரலாற்றில் படிப்பினை இருக்கிறது, அழகினால் பாதிக்கப்பட்டவருக்கும் இந்த வரலாற்றில் படிப்பினை இருக்கிறது, அடிமையாக பிறர் முன்னால் சிறைப்பிடிக்கப்பட்டவருக்கும் இந்த வரலாற்றில் படிப்பினை இருக்கிறது. இன்னும் என்னென்ன சொல்வது, அத்தனையும் இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரலாற்றில் இருக்கிறது. எப்படிப்பட்ட கடுமையான சோதனைகளை தாண்டி தன்னுடைய சகோதரர்களால் பொறாமை கொல்லப்பட்டு இனத்தில் தள்ளப்பட்டார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அங்கே இருந்து வெளியே வருகிறார்கள், வழிப்போக்கர்களால் தூக்கி கொண்டு செல்லப்படுகிறார்கள்.
அங்கிருந்து மிஸ்ர தேசத்தினுடைய மக்களுக்கு சந்தையில் போய் விற்கப்படுகிறார்கள். ஒரு அடிமையாக, ஒரு ப்ராடக்டாக சேல் பண்ணப்படுகிறார்கள். அதை வாங்கியது கவர்னர். கவர்னர் அவர்களை வெள்ளிக்கு எடைக்கு எடை வெள்ளி, தங்கம், வைடூரியத்தை கொடுத்து வாங்குகிறார். கவர்னருடைய வீட்டில் கவர்னருக்கும் அவர் மனைவிக்கும் பிள்ளை இல்லாததனால் செல்ல பிள்ளையாக வளர்கிறார்கள். அழகு சுந்தர வதனத்தோடு அவர்கள் உருவாகிறார்கள். அதை பார்த்து கவர்னர் மனைவியே அவர்களை தவறாக தொடுவதற்கு வந்தார்கள். 7 வாசல் கதவை தாண்டி உள்ளே கவர்னரின் அழகு சுந்தர வதனமுள்ள இளமை பருவம் ததும்ப நிற்கக்கூடிய பெண், இங்கே உலக அழகெல்லாம் ஒன்று சேர பெற்ற ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்தில் ஒரு பெண் அழைக்கும் பொழுது 7 வாசல்களை தள்ளிவிட்டு அந்த உயர்ந்த இன்பம் என்று மக்கள் நினைக்கக்கூடிய, உலகம் கருதக்கூடிய அந்த இன்பத்தை உதறிவிட்டு அல்லாஹ்வை பயந்து வெளியே வந்தார்கள். அதையும் தாண்டி அவர்கள் மீது இட்டுக்கட்டுதல், அதையும் தாண்டி அவர்கள் மீது துஹமத் எல்லாம் வந்துவிட்ட பிறகும் கூட ரப்பி சிஜ்னு அஹப்ப இலைய, அந்த ஊரினுடைய மிஸ்ர் தேசத்தின் எல்லா அழகிகளும் போட்டி போட்டுக் கொண்டு அழைக்கிறார்கள். இதை விடவும் எனக்கு சிறைச்சாலை வெரி பெட்டர் அப்படின்னு போயிட்டாங்க. அங்கிருந்து அவர்கள் அரசராக மாறுகிறார்கள். அரசருடைய கனவிற்கு விளக்கம் சொல்வதற்காக அவர்கள் வெளியே அழைத்து வரப்பட்டார்கள். கனவிற்கு விளக்கம் சொன்னார்கள். அமைச்சர், உணவுத்துறை ஃபுட் மினிஸ்டராக அவர்கள் மாற்றப்பட்டார்கள். அங்கிருந்து அவர்கள் கவர்னராகவும் ஆக்கப்பட்டார்கள். ஆரம்பத்தில் இந்த எல்லா சம்பவத்தினுடைய பிகினிங் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ட கனவு. ஒரு கனவு எப்படி நனவாக வேண்டும் என்பதை மிக அற்புதமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா ஆண்டர்பிரினர்ஸ், உலகில் யாரெல்லாம் நான் மிகப்பெரிய ஒரு லெவல்ல நான் வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் என்னென்ன இடத்தில் என்னென்ன ஸ்டெப்புகளை எடுக்கணும். ஒரு மனிதர் வளர்ந்து வரும் பொழுது பொறாமை இருக்கும், பல பேர் அவரை அடிப்பார்கள், பல கஷ்டத்தினால் சோதனையினால் அவர் ஆட்படுவார். அதையெல்லாம் தாண்டி வரும் பொழுது, அவர் பிரபலம் அடையும் பொழுது, ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வரும் பொழுது பணத்தாசை அவரை பிடிக்கும். நூற்றுக்கணக்கான பெண்கள் அவரின் பக்கம் தவறாக நடக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அவருடைய பணமும் அவருடைய மிதப்பும் அவருடைய அந்தஸ்தும் அவருடைய ஸ்டேட்டஸும் பல பெண்கள் கவர்ந்திருக்கக்கூடிய வகையில் அமையும். அப்பொழுது அவர்கள் எல்லாம் வந்து இவரை தங்களுடைய அழகையெல்லாம் அங்கே கொட்டி தவறின் பக்கம் அழைப்பார்கள். அப்பொழுதும் இறைவனுக்காக தக்வா செய்ய வேண்டும். ஒரு கனவு மெய்ப்படுவதற்கு நடுவில் இத்தனை ஸ்டேஜ் கட்டங்களை அவர்கள் தாண்டி வர வேண்டும் என்பதை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உணர்த்துகிறார்கள்.
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தந்தை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மகன், ஏன் இந்த பிரிவுக்கு ஆளானார்கள்? இந்த பிரிவு நிகழ்ந்ததற்கான காரணம் என்ன? 12, சில முஃபஸ்ஸிரீன்கள் 12 வயதுன்னு சொல்றாங்க, 15 வயது என்று சொல்கிறார்கள், 18 வயது என்று சொல்றாங்க. பிரிந்து போனது இளம் பருவத்தினுடைய ஆரம்பம் என்று சொன்னால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மறுபடி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமையும் அவருடைய சகோதரர்களையும் அடைந்து கொண்டது 80 வயது. கிட்டத்தட்ட ஒரு 65-70 வருடங்களுடைய பிரிவுக்கு பின்னால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தன்னுடைய அன்பும் ஆருயிரும் நிறைந்த பிள்ளை கிடைக்கிறார் என்று சொன்னார். என்ன காரணம் இறைவன் இப்படி ஏற்படுத்தினான்? ஏன் இந்த பிரிவு நடந்தது என்பதை பற்றி முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை ஒரு ஆட்டை எடுத்து அறுத்தார்கள். தாய் ஆடு அங்கே பார்த்து கொண்டிருக்கிறது. தாய் ஈன்ற குட்டி இந்த ஆடு, எத்தனை வயதானாலும் பிள்ளைதானே. அது மனிதனோ மிருகமோ விலங்கோ அத்தனை அத்தனை ஜீவராசிகளுக்கும் தன் பிள்ளையின் மீது ஒரு அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் கருணையும் இல்லாமலா போய்விடும். தாய் ஆட்டினுடைய கண் முன்னால் அந்த பிள்ளை குட்டி ஆட்டை அறுக்கிறார்கள். இதை பார்த்த அந்த தாய் ஆடுக்கு வேதனை தாங்கவில்லை. தன் பிள்ளையினுடைய பிரிவும் அந்த பிள்ளையினுடைய ரத்தத்தை கண்ணால் பார்த்த அந்த அந்த துயர நிகழ்வும் அந்த ஆட்டினுடைய மனதை வெகுவாக பாதித்து விட்டது. இந்த ஒரு காரணத்திற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதே போல் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டையில் ரத்தத்தை கொண்டு வந்து அவர்கள் காட்டுகிறார்கள். இதுதான் யூசுஃபின் ரத்தம் என்று சகோதரர்கள் சொல்கிறார்கள். ஒரு தந்தை மகனுடைய ரத்தம் தோய்ந்த சட்டையை பார்த்தால் என்ன மனம் பதப்பதைத்து விடும். ஆட்டினுடைய மனம் எப்படி அங்கே கடுமையான துயரத்திற்கு உள்ளானதோ அந்த துயரத்தை அல்லாஹ் இங்கே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு காண்பித்தார். அந்த ஆட்டினுடைய பிரிவு எவ்வளவு தந்த தாயை பாதித்திருக்குமோ அந்த பாதிப்பை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் காண்பிக்க விரும்பினான். அதனால்தான் நம்முடைய ஷரியத் என்ன சொல்கிறது? ஒரு கோழியை இன்னொரு கோழியின் முன்னால் அறுக்கக்கூடாது. ஒரு ஆட்டை எந்த ஆடாக இருக்கட்டும், தாயாடோ எந்த ஆடோ, ஒரு ஆட்டை இன்னொரு ஆட்டின் முன்னால் அறுக்கப்படும் பொழுது நானும் இப்படித்தான் அறுக்கப்படுவேனோ என்ற பயத்தை, ஒரு திடுக்கத்தை, ஒரு துயரத்தை ஒரு ஜீவனாக இருக்கக்கூடிய ஆட்டிற்கு கூட தரக்கூடாது என்று சொன்னால் எவ்வளவு நாம் கவனமாக இருக்கணும். ஷரியத்துடைய ஒவ்வொரு அணு அணுவான விஷயத்தை நாம் மீறும் பொழுதும் அதனால் நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்பது சாதாரணமானதல்ல. ஷரியத் சொன்ன எந்த விஷயத்தையும் இது ஃபர்துதான், சுன்னத்து தான், இதையெல்லாம் செய்யலாம், செய்யாமல் போகலாம் என்று வேறுபடுத்தி நாம் பார்க்க கூடாது.
குறிப்பாக உயிருள்ள ஜீவராசிகள் விஷயத்தில் எந்த அளவுக்கு நாம் கருணையோடும் கிருபையோடும் நடந்து கொள்கிறோமோ அதே அளவிற்கு அல்லாஹ் நம் வாழ்க்கையிலும் கருணையோடு கிருபையோடு நடந்து கொள்கிறார். இன்னொரு சம்பவத்தை சொல்கிறார்கள் குர்ஆன் விரிவுரையாளர்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் தாய் பெற்றெடுத்தவுடன் தாயால் பால் கொடுக்க முடியல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பால் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அடிமை பெண்ணை வாங்கினார்கள். அந்த அடிமை பெண் குழந்தையோடு இருக்கிற அடிமை பெண். அப்பதானே அந்த அடிமை பெண்ணுக்கு பால் சுரக்கும், தன் மகனுக்கு கொடுத்து வளர்க்க வேண்டும் சொல்லி வாங்கினாங்க. காலம் போக போக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த அடிமை பெண்ணிடம் பால் குடித்தார்கள். அடிமை பெண்ணுடைய குழந்தையும் பால் குடிச்சது. ரெண்டு பிள்ளைகளும் குடிப்பதனால் தன்னுடைய மகன் செல்ல மகன் யூசுஃபிற்கு பால் அதிகமாக போறதில்லை, அவருக்கு அதிகமாக பால் கிடைப்பதில்லை என்று அந்த குழந்தையை தாயிடமிருந்து பிரித்து விட்டார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இப்படி செய்தவுடன் அந்த அடிமை பெண் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தது, யா அல்லாஹ், என் குழந்தை என்னிடமிருந்து பிரித்து விட்டார்கள் ரப்பே, எனக்கும் என் குழந்தைக்கும் மத்தியில இந்த பிரிவு எப்படி நிகழ்ந்ததோ அதே போல் நீ யூசுஃபை யாக்கூப் நபியை விட்டும் பிரித்து வைப்பாயாக என்று அந்த பெண் துவா கேட்டது. அடிமை பெண், சாதாரணமான பெண். நாம நினைக்கிறோம் பாருங்க, வேலை செய்யற பெண் தானே, சாதாரண பெண் தானே, அந்த பெண்ணால் என்ன நடந்துரும்? அந்த பெண்ணால் இந்த உலக சாதனங்களை கொண்டு நம்மை எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நாம் அந்த பெண்ணுக்கு சிறிதளவு அநீதி செய்து விட்டாலும் ரப்புடைய அரிசை அது உடனடியாக தட்டிவிடுகிறது. அந்த ஒரு பாதிப்பினால் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள், எப்ப வரைக்கும் அந்த அடிமை பெண்ணுக்கு தன் பிள்ளை திரும்ப கிடைத்து இந்த துயரத்தை அந்த பெண் மறந்ததோ அதுக்கப்புறம் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிடைத்தார்கள். அந்த பிரிவாற்றாமை, அந்த துயரம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இப்படி செய்து விட்டார்களே என்ற அந்த மன வருத்தம் முழுமையாக எப்பொழுது நீங்கி அந்த பெண் தன் பிள்ளையோடு மகிழ்ச்சியாக இருந்ததோ அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிடைக்கிறார்கள். அதுவரை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனுடைய பிரிவினால் ஒவ்வொரு நாளும் துயரப்பட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், வபியல்லத் ஐனாஹு வஹுவ கதீம். அவர்கள் பிள்ளையினுடைய துயரத்தில் அழுது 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 கண் பார்வை போய் கண்ணில் புரை ஏற்பட்டு விட்டது. எவ்வளவு பெரிய பிரிவு அது! பிரிவின் துயரத்தை எந்த வார்த்தைகளால் சொல்ல முடியும்? எந்த கவிதைகளால் விவரிக்க முடியும்? எந்த பாடல்களால் எடுத்துரைக்க முடியும்? அதை உணர்ந்த உள்ளத்தால் மட்டுமே அதை உணர முடியும். இந்த ஒரு நிகழ்வையும் சொல்கிறார்கள். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லா தூலஹு வாலிதத்தும் பிவலதிஹா, பெற்றோரை விட்டும் பிள்ளையை நாம் பிரிக்க கூடாது, தாயை விட்டும் பிள்ளையை பிரிக்க கூடாது.
இருவருக்கு மத்தியிலே பிரிவை நாம் ஏற்படுத்தக்கூடாது. பிரிவை ஏற்படுத்துவதற்கு ஒரு முஃமின் என்றைக்கும் காரணமாக இருக்கக்கூடாது. இருவரை சேர்த்து வைப்பதற்கு தான் ஒரு முஃமின் எப்பொழுதும் காரணமாக இருக்க வேண்டும். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் ஃபர்ரக பைன வாலிதிஹி வ வலதிஹா, யார் ஒருவர் இந்த உலகத்தில் தாயையும் பிள்ளையும் பிரித்து வைக்கிறார்களோ, ஃபர்ரகல்லாஹு பைனஹு வ பைன அஹிப்பதிஹி யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் அவரை அவர் நேசிக்கக்கூடியவர்களை விட்டும் பிரித்து விடுவான். ஒன்றை இவர் சொர்க்கத்தில் இருப்பார், அவர்கள் நரகத்தில் இருப்பார்கள். அவர் நரகத்தில் இருப்பார், இவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள். இந்த பிரிவாற்றாமை உலகத்தில் இருந்தா 60 வருஷமோ 70 வருஷமோ 80 வருஷமோ முடிந்து போய்விடும். நாளை சுவனபதியில் நாம் ஒரு புறம் இருக்க நீடூழி சுவனம், நம்முடைய பிள்ளை நீடூழி நரகம், எப்படி இருக்கும் அந்த காட்சி, அந்த நிலை? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த உலகில் ஒரு மனிதன் பிள்ளையும் பெற்றோரையும் பிரித்து விட்டால் நாளை மறுமையில் அல்லாஹ் அவனை தன்னுடைய நேசர்களை விட்டும் பிரித்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னைக்கு நிறைய நபர்கள் வாப்பாவை பற்றி அவங்களுடைய மாமியோ கூட பிறந்தவர்களோ அல்லது நண்பர்களோ பிள்ளையின் மனதில் வெறுப்பை ஏற்படுத்துவது, பெற்றோர் தாயை பற்றி, தாய் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, பிள்ளைக்கு பிள்ளை தாய் தானே அவர்கள், அந்த தாயின் மீது மதிப்பை நாம் ஏற்படுத்த வேண்டுமே தவிர பிரிவினை என்றைக்கும் நாம் ஏற்படுத்தக்கூடாது. அதனால் எல்லா நேரத்திலேயும் நாம் செய்யக்கூடிய சின்ன ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால்தான் சொல்வார்கள், நீங்க ஒரு ஆளுக்கு ஒரு விஷயத்தை செய்றீங்க, ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறீர்கள், அதே பாதிப்பு உங்கள் வாழ்க்கையில் வராமல் அல்லாஹ் விட மாட்டான். அதே போல் நீங்கள் ஒரு நபருடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல செயலை ஏற்படுத்துகிறீர்கள், அதே நல்ல செயலை நல்ல சூழ்நிலையை அல்லாஹ் உங்களுக்கும் ஏற்படாமல் விடமாட்டான். எனவே நாம் அடுத்தவர்களுக்கு நல்லது செய்பவர்களாகவே இருந்து விட வேண்டும். இன்னொரு விஷயத்தை சொல்கிறார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகாக வளர்ந்து வருகிறார்கள். கண்ணாடி முன்னாடி போய் ஒரு தடவை நின்று பார்த்தாங்களாம். எவ்வளவு அழகா இருக்கும் நம்ம, என்ன அழகான ஒரு முகம், என்ன அற்புதமான ஜொலி ஜொலிக்கக்கூடிய தோற்றம். நான் மட்டும் அடிமையாக இருந்தால் என்னை வாங்குபவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் எனக்காக அர்ப்பணித்து என்னை விலக்கு வாங்குவார்கள் என்று நினைத்தார்கள். அடிமையாக இருந்தா நான் எனக்கு எவ்வளவு விலை போகும், தன்னிடம் இருக்கக்கூடிய மொத்தத்தையும் கொடுத்து விடுவார்கள், என்னை விலைக்கு வாங்கி விடுவார்கள் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நினைச்சாங்களாம்.
நபிமார்கள், நல்லோர்கள், இறைவனை நெருங்கக்கூடியவர்களுக்கு சின்ன விஷயமும் கூட அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாவம் தான். சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஸனாத்துல் அப்ரார் ஸய்யிஆத்துல் முகர்ரபீன். பாமரனான ஒரு மனிதன் செய்யக்கூடிய சாதாரண நல்ல விஷயமும் கூட அல்லாஹ்வை நெருங்கக்கூடியவர்களுக்கு அது பாவமாகவே கருதப்படும். சாதாரண ஒரு மனிதன் வலது புறத்து வழியாக செய்வதற்கு பதிலாக வலதை கொண்டு எல்லாவற்றையும் முன்படுத்த வேண்டும் என்ற சுன்னத்திற்கு மாற்றமாக இடது கையால் வாங்குகிறார், இடது கையால் கொடுக்கிறார். இது அவர் விஷயத்தில் குற்றமாக கருதப்படாது. அல்லாஹ்வை நெருங்கக்கூடியவர்கள், இறைவனை அதிகம் வணங்கக்கூடியவர்கள், இறைவன் சிந்தனையில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் இடது கையில் வாங்குவதற்கு பதிலாக வலது கையில் வாங்கினாலோ கொடுத்தாலோ, வலது கையில் வாங்குவதற்கு பதிலாக இடது கையை அவர்கள் மாற்றி செஞ்சால் அதனால் அல்லாஹ் உடனே அவர்களை பிடிக்கிறான். நாம் நினைக்கக்கூடிய ஒரு காரியத்தில் அல்லாஹ் உடனடியாக நம்மை பிடிக்கிறான். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கண்ணாடி முன்னால் நின்று இந்த ஒரு சிந்தனையை ஏற்படுத்தினார்கள். நாமளும் பல தடவை கண்ணாடி முன்னாடி நிக்கிறோம், அழகான ஜிப்பாவை போடுறோம், தொப்பியை போடுறோம், அழகான தாடி எல்லாம் சீவிக்கிறோம், பவுடர் போட்டுக்கிறோம், பா என்ன அழகா இருக்கிற அப்படின்னு நாம நினைக்கிறோம். பார்த்தீங்களா? அழகாக இருக்கிறேன்னு நினைக்கணும், நம்மை அழகுபடுத்தி கொள்ளணும், நாம் அழகாக இருக்கிறோம் நினைக்கணும். ஆனா எப்படி நினைக்கணும்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தார்கள். கண்ணாடி முன்னால் ஒவ்வொரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்கும் பொழுதும், சில நேரத்தில் கண்ணாடிகள் இருக்கும், பல நேரத்துல ஹவுது இருக்கும் பாருங்க. பள்ளிவாசல் ஹவுது முன்னாடி போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முகத்தை பார்த்து அதை அழகுபடுத்திக் கொள்வார்கள். எப்பொழுதெல்லாம் வெளியூருக்கு போகிறார்களோ தன்னுடைய மனைவிமார்களை பார்ப்பதற்கு முன்னால் தன்னை அழகுபடுத்திக் கொண்டு, தலைவாரிக்கொண்டு, முகத்தை எல்லாம் சரி செய்து கொண்டு, ஆடைகளை சரி செய்து கொண்டு மஸ்ஜித் நபவியில் போய் 2 ரக்கான் தொழுதுட்டு மனைவிமார்களிடம் போவார்கள். ஒரு முகத்தை கண்ணாடியில் அழகு பார்க்கும் பொழுது சொல்வார்கள், அல்லாஹும்ம கமா ஹஸ்ஸன்த ஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுலுகி. நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன் என்று கண்ணாடி முன்னால் போனவுடன் தோன்றுகிறது அல்லவா? உடனடியாக அந்த எண்ணத்தை உடைத்து ஒரு முஃமின் என்ன சொல்ல வேண்டும்? யா அல்லாஹ், இந்த அழகு நான் அழகாக இல்லை, என்னை நீ அழகாக்கி வைத்திருக்கிறாய், என்னை நீ அற்புதமாக ஆக்கி வைத்திருக்கிறாய், என்னை எப்படி வெளியிலே அழகாக ஆக்கியிருக்கிறாயோ என்னுடைய உள்ரங்கத்தையும் நீ அழகாக்கி விடு, என்னுடைய குணத்தையும் நீ அழகாக்கி விடு, என்னுடைய மனதையும் நீ அழகாக்கி விடு. எப்படி என்னை நீ பரிசுத்தமாக எல்லா விதமான அழுக்குகளிலிருந்து வெளியாக்கி ஒரு சுத்தமான உடலை இப்பொழுது தந்திருக்கிறாயோ அதே போல் என் உடலை, என்னுடைய உள்ளத்தையும் நீ சுத்தமாக ஆக்கிவிடு என்று துஆ செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். என்ன அழகான ஒரு வழிமுறை பாருங்க. இப்ப இந்த வழிமுறைகளை எல்லாம் ஒரு முஃமின் பின்பற்றி வாழ வேண்டும்.
சின்ன ஒரு ஆட்டை அறுத்தது குற்றமா? ஒரு அடிமை பெண் வாங்கினதே பிள்ளைக்கு பால் கொடுக்கறதுக்கு தானே. வாங்கினது காசு கொடுத்து வாங்கும் பொழுது என்ன சொன்னாங்க? நீ பிள்ளைக்கு பால் கொடுக்கணும், அதுக்கும் தானே சொன்னாங்க. அதுக்கு இடையூறு வரும் பொழுது பிரிக்கிறது என்ன தவறு இருக்கிறது? வெளிரங்கத்தில் பார்க்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய செயல்கள் நியாயமாகவே தெரியும். ஆனால் கொஞ்சம் அதை குர்ஆனோடும் ஹதீஸோடும் மார்க்கத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதுதான் அதில் இருக்கக்கூடிய அபாயம் என்ன என்று நமக்கு தெரியும். எனவே நாம் இந்த அழகிய வரலாறில் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை நம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான ஒரு வரலாறாக, செய்தியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சின்ன சின்ன செயல்களில் கூட இஸ்லாம் நமக்கு காட்டியிருக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அதையும் மீறி நம்மில் தவறுகள், வழிமுறைக்கு மாற்றமான முறைகேடுகள் நிகழ்ந்து விட்டால் அல்லாஹ்விடத்தில் உடனடியாக மன்னிப்பு தேட வேண்டும். அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுது அது நம் வாழ்க்கையில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் இருக்கும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அத்தகைய நற்பாக்கியத்தை தருவானாக. நபிமார்களுடைய வரலாறுகள், குர்ஆனுடைய வரலாறுகள், குறிப்பாக சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து ஏராளமான படிப்பினைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளையும் நாளை மறுநாளும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாற்றில் ஒரு சில படிப்பினைகளை, காலத்திற்கு ஏற்ப தேவையான படிப்பினைகளை நாம் பார்ப்போம். அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.